சண்டிகேஸ்வரர். சண்டிகேஸ்வரர் என்பது ஒரு பதவி பெயராகும். சண்டிகேஸ்வரருடைய இயற்பெயர் விசால சருமன் என்பதாகும். இவர் இளமையில் மண்ணில் சிவலிங்கத்தை செய்து வழிபட்டபோது அவர் மேய்ச்சலுக்காக ஓட்டிச் சென்ற மாடுகள் தானாகவே பாலை ஊற்றி சிவலிங்கத்துக்கு அபிடேகம் செய்தன. அப்போது விசால சருமன் லிங்கத்தின் அருகில் அமர்ந்து ஆழ்ந்த தியானத்தில் இருப்பதைக் கண்ட அவரது தந்தை அவரை அடித்தது மட்டுமின்றி லிங்கத்திற்கு அருகில் அபிடேகத்துக்காக வைத்திருந்த பாலை காலால் உதைத்தார். இதை கண்ட விசாலு சருமன் கோபப்பட்டு தன் அருகில் இருந்த கோடரியால் தன்னுடைய தந்தையின் காலை வெட்டினார். இதை கண்ட சிவன் அவர் முன் தோன்றி அவரின் தந்தையின் காலை குணப்படுத்தி விசாலு சருமன் அவர்களுக்கு தனக்கு நிகரான ஈஸ்வரன் பட்டத்தை வழங்கினார். கைலாயத்தை நிர்வகிக்கும் பொறுப்பையும் கொடுத்தார். இன்றளவும் அனைத்து சிவன் திருத்தலங்களிலும் சண்டீஸ்வரருக்கென ஒரு தனி இடம் எப்போதும் அமைந்திருக்கும். ஈஸ்வரனை வணங்கிவிட்டு அனைவரும் சென்று சண்டீஸ்வரரை வணங்குவது இன்றளவும் மரபாக உள்ளது. நன்றி.